இப்போ பீட்ஸ் பாருங்கள். பீட்ஸு பீட்ஸ்க்கான வீடியோ தான் இது. இது ஒயிட் கலர்ப்பா. இது ஒயிட், பியூர் ஒயிட்டு. ப்ளூ, இது dark blue, dark green, orange, இது ஆரஞ்சு கலர்ப்பா. ராணி ரோஸ், ராணி ரோஸ் தெரியுதுங்களா? காப்பி, காப்பி கலர். அதிலே பாருங்கள், ரெட்டும் அதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். வித்தியாசங்கள் பாரு. இது ரெட்டு, இது மெரூன், அந்த குங்கும கலருன்றாங்களே அது இது மெரூன், இது இது ரெட்டு. நல்லா பாருங்கள். இதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ரெண்டும் வே வேறு வேறு கலர், சரிங்களா? இது வேறு கலரு, இது வேறு. இது ரெட்டு, இது வந்து குங்கும கலர். இது பார்த்திங்கன்னா ப்ளூ, ப்ளூ கலர்ப்பா இது. இது இது பார்த்திங்கன்னா ப்ளூ, கத்திரி ப்ளூ, இது ஸ்கை ப்ளூ. இது இங்கே பாருங்க, இது டார்க் ப்ளூ, டார்க் ப்ளூப்பா இது. இது ஸ்கை ப்ளூ. வீடியோவில் வந்து இது வேறு கலராக இருக்குது என்கிட்ட, ஆனால் இதில் வந்து வேறு கலராக தெரியுது. இது இது பார்த்திங்கன்னா ஸ்கை ப்ளூ, பிளாக்கு, மெரூன், இது க்ரீன், இது பச்சை கலர், இலை க்ரீன், லெமன் எல்லோப்பா இது lemon yellow, lemon yellow, white. இதெல்லாம் ஒரு ஆர்டருக்காக தான் எடுத்திருக்கேன்ப்பா. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். ப்ளூ. அப்புறம் பாருங்கள், ஒயிட் ஒரு கலர் கேட்டாங்க. பிளாக்கு ரெண்டு, ஒய் ஒயிட்டு ஒன்றுப்பா, பிளாக் ரெண்டு, ஆரஞ்சு ஒன்று கேட்டிருக்காங்க. Black colour, silver, silver, silver கலர்ப்பா இது. க்ரீன், இலை பச்சை, இது ரெண்டு, இதில் ரெண்டு கேட்டிருக்காங்க. ப்ளூ, டார்க் ப்ளூவில் ரெண்டு, என் ஃபேவரட் கலர். எல்லோ, இது பாருங்கள் எல்லோப்பா, லெமன் எல்லோ, ரோஸ், ரோஸ் தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இது பார்த்தீங்கன்னா மயில் கலர், மயில் கலர்ப்பா, மயில் கலர். இந்த கலர் க்ரீன், டார்க் க்ரீன், இது லைட் க்ரீன். இது டார்க்குக்கும் லைட்டுக்கும் வித்தியாசம் தெரியுது பாருங்கள். மூணு கலராக இருக்குது, மூணு க்ரீன் இருக்குது. இது டார்க்கு, இது லைட், அதோட அதோட லைட் அது.
தேவைப்படுறவங்க யாராக இருந்தாலும் எல்லா ஊருக்கும் கொரியர், ஆல் இண்டியாவும் கொரியர் போட்டுருக்கேன். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்கப்பா. இன்றைக்கெல்லாம் இது பேக் பண்ணுறேன், நாளைக்கு கொரியர் போடப்படும். தேவைப்படுறவங்க யாராக இருந்தாலும் எல்லா ஊருக்கும் கொரியர் போட்டுருக்கேன், வாங்கிக்கோங்க.